பழனியில் காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கணவனே மனைவியை ஜாதியை சொல்லி திட்டியும் வரதட்சணை கேட்டு தகராறு செய்வதாக மனைவி புகார் அளித்துள்ள நிலையில் மனைவி மற்றும் மாமனாரை கணவன் குடும்பத்தார் தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தெற்கு ரதவீதியை சேர்ந்தவர் சபரி என்ற தங்கபாண்டியன். இவர் சத்யாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராணி என்ற பெண்ணை காதலித்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக கணவன் குடும்பத்தார் தன்னை இழிவாக பேசி கொடுமைப்படுத்தியதாக தெரிகிறது. இதற்கு தனது கணவனும் அதற்கு உடந்தையாக இருப்பதாகவும் மனைவி ராணி தனது தந்தை மாசானதுரையிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மருமகனான தங்கப்பாண்டியிடம் மாசானதுரை கேட்டபோது மாமனார் என்றும் பாராமல் தங்கப்பாண்டியன் கடுமையாக தாக்கியதாக தெரிகிறது. இதையடுத்து மனைவி ராணி பழனியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ராணி புகார் அளிக்க சென்றபோது காவல் நிலைய வளாகத்தில் வைத்தே மனைவி ராணியை கணவர் தங்கப்பாண்டியன் மற்றும் அவரது குடும்பத்தார் தாக்கியதாக தெரிகிறது. இதுகுறித்து பழனி மகளிர் காவல் நிலையத்தில் தன்னை தனது கணவன் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஜாதியை சொல்லி திட்டுவதாகவும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாகவும் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்து இதுவரை காவல்துறை சார்பில் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தன்னை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தன்னையும் தனது குழந்தையின் வாழ்வையும் பாதுகாத்து கணவனுடன் நிம்மதியாக வாழும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ராணி கோரிக்கை விடுத்துள்ளார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆசிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
பழனி. நான் வீரப்பன் பிள்ளை சந்திலிருந்து வந்து அங்கே காதலித்து திருமணம் செய்து 4 வருடங்கள் ஆகிறது. இருந்தும் 4 வருடத்திலும் சண்டை வந்து என்னை அடித்து கொண்டே இருந்தார். ஜாதி அது இதுன்னு சொல்லி என்னை ஜாதி கொடுமை பண்ணிக்கிட்டே இருந்தார். நகை போடலை, அதனால உன்னை வைக்க முடியாது, வாடகை வீட்டில் தான் உன்னை வைப்பேன்னு சொல்லி என்கிட்ட எப்பயும் சண்டை போட்டுட்டே இருந்து, ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை பிறந்து அபார்ஷன் ஆகி எனக்கு மறுபடியும் ஒரு குழந்தை 4 வருடத்துக்கு அப்புறம் பிறந்து அந்த குழந்தை எனக்கு பிறக்கலைன்னு சொல்லி என்னைய அடித்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து என்னை அடித்து இப்போ அவங்க வீட்டு
வந்து ஜாதி வீதம் அதிகமாக பார்க்குறாங்க, பிடிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, நேராக ஸ்டேஷனுக்கு போயிடலான்னு போனங்காட்டிக்கு ஸ்டேஷனுக்குள்ளே வளாகத்தில் இருந்த மைதானத்துக்குள்ளே வந்து தப்பு துப்புன்னு வந்து எல்லாம் அடிச்சிட்டாங்க. அடிச்செல்லாம் வந்து காவல் அங்கே ஒருத்தருமே இல்லை போட்டிருக்கு. திடீர்னு உள்ளே வந்து வெளியே வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் அடிச்சு போய் பொண்டு பிள்ளைகளை பூரா அடிச்சு இது பண்ணிட்டாங்க. கேட்குறதுக்கு அங்கே ஆள் இல்லை. மீதி வந்து கேட்டோம்னா முன்னே அடி விழுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஓரத்தில் நின்றுக்கிட்டோம். காவல்துறை வந்து இது வந்து நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது வந்து முக்கியமாக வந்து ஜாதி மதம் பார்க்குறாங்க.
இல்லை வேணாம்.
நகைதாப்பா கேட்குறியா? நகை கேட்டு சொன்னதுக்கு என்ன போட்டு பத்தி கேட்குறது கேட்குறியா?
நகை கேட்டு ஜாதி கேட்டாண்டே சொல்லுங்க, ஜாதி சொல்லு,
கேட்டு என்ன இருக்கே கேட்டையா? உங்க அம்மா கோத்தடம்னா கேட்டு பெரிய சண்டை ஆயிடுச்சு. வெளியே வந்து எல்லாம் சத்தம் போட்டு விட்டு எதுக்குப்பா அப்படி கேட்குறேன்னு மண்டல முட்டி ஊரத்துக்கிற கத்திட்டா நான் அரைச்சிட்டு எல்லாம் உள்ள வைப்பணும்பியா ஒன்னு சொல்லுவியா? நான்.
ஜாதி.